Diwali recipe சீரீஸில் அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். டக்குன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு முந்திரியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை, கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சதையும் ஒரு கம்பி பதம் வந்ததையுமே இப்போ அரைச்சி வச்ச பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கலந்து ஒரு மாதிரி திக்காகும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இப்படி கிளறிட்டே இருந்தீங்கன்னா நுரைச்சி வரும். அந்த நுரைச்சி வர ஸ்டேஜில் நம்ம ஒரு பட்டர் பேப்பர் இல்லைன்னா வந்து நெய் தடவுன்னு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் செட் பண்ண விடுங்க. செட் பண்ண விட்டுட்டு உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிங்கன்னா சூப்பரான Kaju katli ரெடி ஆயிரும். கொஞ்சம் கூட டேஸ்ட் மாறாமல் கடையில் எப்படி கிடைக்குமோ அதே டெக்ஸ்சர் அதே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு கிராம் முந்திரிக்கு எனக்கு வந்து பதினஞ்சு டு பதினாறு பீஸ் அளவுக்கு எனக்கு வந்து முந்திரி கேக் கிடச்சிது. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.